கலர் கலரான புடவை நூறு, கலர் கலரான வேட்டி நூறு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை. இந்த அமாவாசைக்கு வந்து ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு வந்து காலை டிஃபன் செய்ய போகிறோம். மிளகு பொங்கல், சேமியா கிச்சடி, kesari, காப்பி, vadai, தேங்காய் சட்னி, தண்ணி பாட்டில், ஒரு நூறு பேருக்கு வந்து புடவை, வேஷ்டி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்களின் குடும்பத்தினர்களின் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு அமாவாசைக்கு வந்து காலை டிஃபன் கொடுக்குறாங்க. ஆடி அமாவாசைக்கு வந்து அன்னதானம் பண்றது பெரிய புண்ணியம். சிங்கப்பூர் சிங்கக்கரங்கள் மாசம் மாசம் வந்து ஒரு ஒரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாசம் வந்து இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு வந்து இன்னைக்கு வந்து காலை டிஃபனு, புடவை, வேஷ்டி இது எல்லாமே கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கைக்கரங்களுக்கும் சிங்கைக்கரங்கள்ல உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குற குடும்பம் அத்தனை குடும்பமும் நல்லா எந்த குறைவும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் வந்து நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சிவன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்களின் குடும்பத்தினர் முன்னோர்களின் ஆத்மா கண்டிப்பாக வந்து சாந்தி அடையும். சாந்தி அடையும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
அன்னதானம் மட்டும் கொடுக்க சொல்லல, அன்னதானத்தோடு சேர்த்து ஒரு நூறு புடவை, நூறு பேருக்கு வந்து புடவையும் நூறு பேருக்கு வேஷ்டியும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாம் சேர்த்து கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டாந்து வச்சிருக்கோம். வாங்க இப்போ சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிடலாம்.
பொங்கலுக்கு அரிசி கழுவிட்டு வரோம்.
மிளகு பொங்கலுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். சேமியா கிச்சடிக்கு சேமியா பைட்டெல்லாம் பிரித்து எடுத்துக்கலாம்.
என்ன நூடுல்ஸ் தான் அது?
ஆமாம், எவ்வளோ ஒரு நைஸாக இருக்குது.
பஞ்சு மிட்டாய்
சோம்பு பொடி மாதிரி இருக்கு.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. வடை மாவு பதஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
உளுந்து மாவெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு. இப்போ வடை போட்டு எடுத்துக்கலாம்.
சேமியாலாம் உடச்சி வச்சிருக்கோம், வெந்நீரில் போட்டு எடுத்துக்கலாம்.
வடையெல்லாம் சூப்பராக வந்துருக்கு. எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
சேமியா வந்து வெந்நீரில் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ அரிசி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கலாம்.
நேரம் சூப்பராக வந்துருச்சு. நல்லா சவந்துருக்கு பாருங்க. இப்போ நல்லா எண்ணெய் வடிகட்டி எடுத்துடலாம்.
மிளகு பொங்கலுக்கு சாதம் நல்லா வந்துருச்சு. அது கூட வந்து கடைசியாக பாசி பருப்பு கழுவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சூப்பரான மிளகு பொங்கல் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். மிளகு பொங்கல் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, மிளகு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மூடி வைக்கலன்னா எல்லாம் வெடித்து வெளியில் வந்துடும். எல்லாம் மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஜீரகம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கிட்டு இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
என்ன வாசம்?
அதான் மூணு இருக்கு, செம்மையாக இருக்குது வாசம்.
பால் நல்லா சூடாயிட்டு காப்பிக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம்.
சேமியா கிச்சடி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கேசரிக்கு நெய் நல்லா சூடாயிட்டு இப்போ ரவையை வந்து அதிலே வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
எல்லாம் நல்லா வதக்கிட்டு இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். கிச்சடிக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வந்துருச்சு. அது கூட வந்து கேரட்டு பீன்ஸு ரெண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேங்காய் சட்னிக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
வெங்காயம் இருக்கு.
வெங்காயம் கொஞ்சம் சேர்த்தா நல்லா இருக்குங்க, டேஸ்ட் இருக்குங்க.
ஆ,
வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் அது சொல்லலையே,
அதில் அக்கனோட தாங்க கிடக்கு.
ஏது?
கொஞ்சமாக போட்டிருக்கிறோம், எக்ஸ்ட்ரா உள்ள வெங்காயத்தை எடுத்து போட்டிருக்கிறோம்.
சரி.
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ அது கூட வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். போட்டுக்கா.
கிச்சடிக்கு வந்து காயெல்லாம் நல்லா எண்ணெயிலே வந்து இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மஞ்சத்தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி போட்டால் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ரவை சேர்த்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட நம்ம வந்து ஜீ ஜீனி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
காய்வை கூட சேர்த்துக்கலாம் சேமியாவை.
தேங்காய் சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி சட்னி கூட சேர்த்துக்கலாம்.
சட்னி கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். பார்த்தாலே சாப்பிட்றதுக்கான சுவையான மிளகு பொங்கல் ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடிச்ச சேமியா கிச்சடி ரெடியா இருக்கு.
மங்களகரமான கேசரி ரெடியா இருக்கு.
காலை டிஃபனுக்கு சுவையான காப்பி ரெடியாக இருக்குது. வடையும் ரெடியாக இருக்குது, மெதுவடை.
கிச்சடிக்கும் பொங்கலுக்கும் போட்டு சாப்பிட தேங்காய் கெட்டி சட்னி வந்து ரெடியா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு தண்ணீரும் ரெடியாக இருக்குது. நூறு பேருக்கு வேஸ்ட்டு ரெடியாக இருக்குது.
அது கூட நூறு பேருக்கு புடவையும் ரெடியா இருக்கு.
பாக்கு தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடியா ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சேர்த்து வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு உங்களுக்கு காலை டிஃபன் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கைக்காரங்கள். அவங்க குடும்பத்தின் உள்ள முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்து விடுங்க. அன்னதானம் மட்டும் இல்ல, வேஷ்டி புடவையும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
புடவையும் சாப்பாடும் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குறவங்க, துணிமணி கொடுக்குறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்டவங்க, துணிமணி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
ஆடி அமாவாசைக்கு துணிமணி சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆடி அமாவாசைக்கு இந்த சாப்பாடு கொடுத்து இந்த புடவை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
காலை உணவு கொடுக்குறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
சிங்கக்காரங்க குடும்பத்துக்கு குடும்பம் காலை உணவு கொடுத்தவங்களுக்கு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
இந்த ஆடி மாதம் விரதத்தில் இந்த காலை உணவு கொடுத்த அனைத்து குடும்பமும் நல்லா இருக்கணும், செழிப்பாக இருக்கும்.
சிங்கப்பூர் சிங்கைக்கரங்கள் குடும்பம் ஆத்மா சாந்தி அடைய
இந்த சாப்பாடு கொடுத்த முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்.
காலை உணவு கொடுத்த குடும்பம், வேஷ்டி புடவையும் கொடுத்த குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு வே வேஷ்டி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த வேஷ்டி கொடுத்த குடும்பம் எல்லாரும் அனைத்துமே நல்லா இருக்கும்.
காலை உணவு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
Kesari, vadai, pongal, kichadi, tea, coffee, தண்ணி பாட்டில் போடணும். ஆடி அமாவாசைக்கு இந்த சாப்பாடு குடும்பம் கொடுத்த குடும்பம், புடவை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆடி அமாவாசைக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பத்துக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கும். எங்களுக்கு சாப்பாடு கொடுத்த, காலை உணவு கொடுத்த குடும்பத்தார்கள் அனைவர்களும் நீடோடி வாழ்க, சந்தோஷமாக இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அனைத்து பேரும் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் சிங்கக்காரங்கெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கும். சிங்கப்பூர் சிங்கக்காரங்கெல்லாம் நல்லா இருக்கும். சாப்பாடு புடவை கொடுத்ததுக்கு.
இந்த அண்ணா ஆடி அமாவாசை அன்னைக்கு கொடுத்த உணவு கொடுத்த சிங்கை சிங்கக்காரங்க அனை குடும்பம் நல்லா இருக்கும்.
செஞ்சவங்களுக்கு நல்ல புண்ணியம் உண்டு.
கட்டி தான் இருக்காங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
புடவை கொடுக்குறாவோ சாப்பாடு கொடுக்குறாவோ நல்லா இருக்கணும்.
புடவை கொடுத்து சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்.
இந்த புடவை கொடுத்தவங்க அனுபவமாக நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க இந்த வேட்டி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
இந்த புடவையும் சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
புடவை கொடுத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
வாங்க, கொடுத்ததுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் சிங்கக்காரங்க அனைத்து பேரும் நல்லா இருக்கும்.
புடவை கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு புடவை கொடுத்தவங்க நூறு வருஷம் வாழணும், நல்லா.
புடவை கொடுத்தவங்க சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்கும். புடவை கொடுத்தவங்க சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நம்ம நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
சாப்பாடு போட்டவங்களுக்கு நன்றி.
சிங்கப்பூர் சிங்கக்காரங்கள் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க.
சாப்பாடு கொடுத்தவங்க சகல பேரும் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுக்குறவங்க அத்தனை குடும்பமும் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்க அத்தனை பேரும் அப்படியே நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
அண்ணா, எல்லாருக்கும் ஆடி அமாவாசைக்காக வேண்டி சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கைக்கரங்கள் வந்து காலடி பொண்ணு வந்து ஒரு நூற்றி இருபது பேருக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஒரு இரநூறு பேருக்கு வேஷ்டியும் புடவையும் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. புடவையெல்லாம் கொடுத்துட்டோம். வேஷ்டி மட்டும் கொஞ்சம் பாக்கி இருக்குது கொடுக்க வேண்டியது. இப்போ எல்லாருக்கும் தரேன், அதை வாங்கிக்கோங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்கள் தான் கொடுக்குறாங்க. எல்லாம் வேஷ்டி வாங்கிக்கோங்க.
ஆடி அமாவாசைக்கு வேட்டி வாங்கி கொடுத்தவங்க நன்றிக்கு நான் நன்றி.
ஆடி அமாவாசைக்கு வேட்டி வாங்கி கொடுத்தவங்களுக்கு நன்றி.
ஆடி அமாவாசைக்கு எங்களுக்கு வேஷ்டி கொடுத்தவங்களுக்கு நன்றி நன்றி.
ஆடி அமாவாசைக்கு வேட்டி கொடுத்தவங்களுக்கு நன்றி.
சிங்கப்பூர்லேருந்து இந்த ஆடி அமாவாசைக்காக வந்து ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்து உங்களுக்கெல்லாம் வேஷ்டி வாங்கி கொடுக்குறாங்க, கட்டிக்கோங்க.
இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசைக்காக ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு வந்து காலை டிஃபன், புடவை, வேஷ்டி இது எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள். அவங்க குடும்பத்தில் உள்ள முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி துணிதானமும் பண்ணியிருக்கிறாங்க.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்களுக்கும் அவங்க க- அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரி செய்யுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.